காலாவதியான மருந்தினால் பாதிக்கப்பட்ட பத்து மாத குழந்தை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறது. காலாவதியான மருந்து கொடுத்த தனியார் மருத்துவமனையை முற்றுகையிட்ட பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் விருதாசலம் செல்லியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்த செந்தில் சுப்பு தம்பதியினர். இவர்களுக்கு ஹரிதேவ் என்ற பத்து மாத குழந்தை உள்ளது. குழந்தைக்கு பசி இல்லை எனவும் சோர்வாக காணப்படுவதாக கூறி நேற்று விருதாசலம் தென்கோட்டை வீதியில் அமைந்துள்ள பாலாஜி தனியார் மருத்துவமனைக்கு சென்றுள்ளனர். அங்கு குழந்தையை பரிசோதனை செய்த மருத்துவர் சொட்டு மருந்து கொடுத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து குழந்தைக்கு பெற்றோர்கள் சொட்டு மருந்து கொடுத்த நிலையில் குழந்தைக்கு வாந்தி எடுத்து மயக்கம் அடைந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர்கள் தனியார் மருத்துவமனையில் கொடுத்த சொட்டு மருந்தினை பார்த்தபோது அந்த மருந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் தயார் செய்யப்பட்டு கடந்த ஜனவரி மாதத்துடன் காலாவதியாக போனது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் சம்பந்தப்பட்ட தனியார் மருத்துவமனையை முற்றுகையிட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து மருத்துவரிடம் சென்று கேட்டபோது அடியாட்களை வைத்து அடித்து மிரட்டுவதாகவும் உரிய பதிலளிக்காமல் அலட்சியமாக செயல்படுவதாகவும் பெற்றோர்கள் சரமாரியாக குற்றம் சாட்டுகின்றனர். தமிழக அரசு சுகாதாரத்துறை தனியார் மருத்துவமனையை முறையாக ஆய்வு செய்யாமல் கை கட்டி வேடிக்கை பார்ப்பதால் இதுபோன்ற காலாவதியான மருந்துகளை தனியார் மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு வழங்குவதாகவும் சம்பந்தப்பட்ட தனியார் மருத்துவமனை மற்றும் மருத்துவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தினம் தினம் படிப்பறிவு இல்லாத ஏழை எளிய மக்கள் தங்கள் குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் உடனே தனியார் மருத்துவமனைக்கு தான் கொண்டு செல்கின்றனர். ஆனால் பொறுப்புணர்வு இல்லாத மருத்துவர்கள் இதுபோன்ற காலாவதியான மருந்துகளை கொடுத்தால் என்ன ஆவது? எனவே இதுபோன்ற விருத்தாசலத்தில் பல்வேறு மருத்துவமனைகள் செயல்படுவதாகவும் தமிழக அரசு உடனடியாக இதுபோன்ற மருத்துவமனைகளை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த விருத்தாசலம் காவல்துறையினர் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதின் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர்.
ஹரிதேவ்னு, அவங்க அப்பா பேர் செந்தில்குமார், அவங்க அம்மா பேர் சுப்பு. நேற்று தம்பிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பாலாஜி மருத்துவமனைக்கு வந்தோன்னே பசி எடுக்கலன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு வந்தோம். அதுக்காக அவங்க விட்டமின் மருந்து கொடுத்தாங்க. அது வந்து ரெண்டு வருஷம் எக்ஸ்பிரி ஆனதை கொடுத்துட்டாங்க. அதுலேருந்து காலையிலேருந்து என்ன பண்ணிட்டோம், காலையில் ரெண்டு சொட்டு, மார்னிங் ரெண்டு சொட்டு போட்டோம். மயக்கம் போட்டு விழுறான், சாப்பிட மாட்டான், வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்கான். கேட்டதுக்கு சரியான முதல்ல பதிலே சொல்லல, கால் மேலே கால் போட்டுட்டு பதில் சொல்கிறாங்க. திரும்ப அவங்க அப்பா வந்து அடிக்க வராங்க.
அவங்க அப்பா வந்து திரும்ப நாலு பேர் சேர்ந்துட்டு அடிக்க வராங்க. சரியான பதில் பேச மாட்டாங்க அங்கே இருக்க பசங்க. அதுக்காக நாங்கள் ஹெல்ப் தான் நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம். எதுக்கானமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க
இல்லை, மருந்து எப்போ நீங்கள் எக்ஸ்பைரின்னு கண்டுபிடிச்சிங்க?
மார்னிங் தான் கண்டுபிடிச்சோம். அவன் மயக்கம் போட்டு விழுந்ததுக்கு அப்புறம் தான் நாங்களே கண்டுபிடிச்சோம் இது என்ன மருந்து அப்படின்னு சொல்றதுக்காக தான். அதுக்கப்புறம் தான் நாங்களே கண்டுபிடிக்கிறோம். பார்த்தா ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரி ஆனதை கொடுத்துருக்காங்க. கேட்டதுக்கு சரியான மதி சரியான பதிலே சொல்ல மாட்டாங்க.
ஆ,
அவங்க டாக்டர் நேம், பையன் பேர் வந்து ஹரிவேல். டாக்டர் இல்லாம வந்துட்டு டாக்டர் இல்லாம எழுதி கொடுத்து சொல்ல போனாக்கா மெடிக்கல் பேரில் தான் மிஸ்டேக்கே அந்த ஒர்க் பண்ணுறாங்களே.
சரி, ஓகே ஓகே.
ஒன்று அவங்கள நீக்க சொல்லுங்க, இல்லைன்னா ஹாஸ்பிட்டலில் மூட சொல்லுங்க, அதான் பண்ணலாம். இப்போ நாங்கள் பாதிக்கப்பட்டதோட இல்லை, எத்தனை பேஷண்ட் நிறைய பேர் வராங்கல்ல, அவங்களையும் பார்க்கணும்ல. நிறைய பேர் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரவங்க எல்லாருமே வந்து கன்சீவ் ஆனவங்க, குழந்தை பெற்றவங்க அப்படிதான் வராங்களே. குழந்தைக்கு தான் மெயினாக வராங்களே. இப்போ சவுந்தரமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இப்போ வேற டாக்டர் வந்து பார்க்குறாங்க, அவங்கள தான் நீங்கள் மெயினாக கேட்கணும். எங்களுக்கு சரியான சொல்யூஷன் கொஞ்சம் கொடுங்க.